ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் முட்டையை வச்சு ஒரு சூப்பரான Egg Curry recipe தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான், எல்லாரும் ட்ரை பண்ணக்கூடிய அளவுக்கு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்து சமைக்கிறீங்க அப்படின்னாலும் சூப்பராக வந்து ட்ரை பண்ணலாம். நான் சொன்ன அளவுகளை கொண்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், பர்ஃபெக்டாக வரும். வாங்க இப்போ இந்த Egg Curry எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பெரிய தக்காளி பழமாக எடுத்திருக்கேன். இந்த தக்காளியை சேர்த்துட்டு கூடவே ரெண்டு பெரிய பச்சை மிளகாவாக சேர்த்துக்கிட்டு பதினஞ்சுலேருந்து இருபது புதினா இலைகள் மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். அதிகமாக புதினா சேர்க்காம கொத்தமல்லியை அதிகமாக சேர்த்து யூஸ் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் ரெசிபி. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்துட்டு தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்காம நல்லா நைஸாக இது போல் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த விழுதை அப்படியே ஒரு பக்கமாக வச்சுட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுட்டு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெயை சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடேறினதும் சின்ன சின்னதாக ரெண்டு துண்டு பட்டையை சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் சீரகம், மூணு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். சேர்த்துருந்த வெங்காயம் இந்த அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக கலர் மாறி வர வரைக்கும் வதக்குனதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த விழுதையும் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். தக்காளியை பச்சையாகவே நம்ம அரைச்சி சேர்க்கறதுனால கொஞ்சம் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக இது போல் கோபுரமாக காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். காஷ்மீர் மிளகாய் தூள் ரொம்ப காரம் கொடுக்காதுன்றதுனால தேவையான அளவுக்கு கொஞ்சம் வெறும் மிளகாய் தூளும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கூடவே கால் டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, முக்கால் டீஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துருக்கிற மசாலாலாம் கொஞ்சம் எண்ணெயிலே நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் தயிர் வந்து சேர்த்துக்க போகிறேன். சேர்க்குற தயிர் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அதாவது புளிப்பு இல்லாமல் பழைய தயிர் யூஸ் பண்ணாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த Egg Curry வந்து சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் புளிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். தயிரை அப்படியே சேர்க்காம நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நான் ஸ்பூன்லேயே வந்து பீட் பண்ணி சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் அங்கங்கே திரி திரியாக இருக்குது பாருங்கள். தயிர் வந்து கெட்டியாக அது போல் கூட இருக்கவே கூடாது. நல்லா விஸ்கு வச்சு நீங்கள் நல்லா நைஸாக க்ரீமியாக வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிரை அரை கப் நான் வந்து இப்போ எடுத்திருக்கேன். மசாலோட இந்த தயிரை சேர்த்து நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தயிர் எடுத்து அதே கப்பில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து அலசி நான் ஆட் பண்ணிக்கிறேன். மசாலோடைய பச்சை மணமெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கொஞ்சம் குக் ஆகிட்டு கொஞ்சம் லைட்டாக திக்காக வர வரைக்கும் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா திக்காக கிரேவி பதத்துக்கு வந்திருக்கு. நல்லா குக் ஆகிட்டும் வந்துருச்சு. அப்படி சேர்த்துருந்த எண்ணெல்லாம் அப்படியே சைடில் கொஞ்சம் அப்படியே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். குறைஞ்சது ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு நீங்கள் வந்து குக் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கடைசியாக இப்போ இது கூட முட்டை வந்து சேர்த்துக்கிறேன். மூணு முட்டை நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இந்த ரெசிபிக்கு நாலுலேருந்து அஞ்சு முட்டை சேர்த்துக்கலாம். நாங்கள் ரெண்டு பேர் அப்படிங்கிறதுனால மூணு முட்டையை மட்டும் வேக வச்சு எடுத்து இது போல் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்கும்போது சூப்பராக மசாலா நல்லா ஒட்டி இருக்கும், முட்டை சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். முட்டையை சேர்த்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சம் அழகுக்காக நான் வந்து கொத்தமல்லியை தூவி சர்வ் பண்ணிக்கிறேன். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி. ரொம்ப அதிக நேரம் வந்து இது எல்லாமே நம்ம செய்கிறதுக்கு ரெடி பண்ணணும் அப்படின்னு கூட இல்லை. மசாலா மட்டும் அரைச்சிட்டு டக்குன்னு நீங்கள் குக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த Egg Curry வெறும் சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்தி, பரோட்டா, நான் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்களோட வீட்டில் இது போல் முட்டை இருந்துச்சுன்னா Egg Curry ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.